அசிங்கப்பட்ட
என்னைய கேவலப்படுத்துனா உனக்கு அவ்வளவு சந்தோஷமா? நான் அப்படின்னா
மச்சான் மச்சான் மச்சான்,
மாப்பிள்ள எங்கெல்லாம்
எங்களுக்கெல்லாம் இல்லடா, உனக்கெல்லாம் எங்களுக்கு போட்டாங்க.
எனக்கு உனக்குன்னு தனியா
வந்திருக்கின்ற நடிகருக்கெல்லாம் சொல்றேன்.
தனியா எனக்கு உனக்கு பிரிக்க கூடாதுடா.
அந்த எத்து பல்ல அடிச்சு பிடிச்சு நடிக்கிற மனுஷன்.
அடிச்சாலும் சரி புடிச்சாலும் சரி எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய
எங்கும்
என்ன கடா பொட்டியவா? என்னடா சொல்ற மொட்டனாக்கு முண்டை
பாடம் உண்டா
ஆட்ட போற.
எங்கள் இருவருக்கும் பொன்னாடு அங்கு
நம்ம இருவருக்கும்.
டேய், நான் தெரியாத கேட்கிறேன், நாடகமா நீங்க அந்நிய ஒன்னியமா இருக்கிறதுக்கு போட்டு எத்தனை நாள் அந்த கள்ள தொடர்பு?
ஏய் ஐயாயிரம் ரூபாய் எடுத்து கூப்பிட்டு வந்திருக்கேன்டா, சும்மா இல்ல.
போய்
கண்ணா எனக்குள்ள கட்டு ரொம்ப புகுந்துடுச்சு, எதுக்கு உண்ட நசுக்கு பொண்ணு வச்சிரும்.
ஒண்ணுதான் கொத்துப்பா.
ஏதாவது ஒண்ணு சொல்லுங்கடா.
எங்கள் இருவருக்கும்
பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியாளர்களுக்கும் எனது கிராமத்தார்களுக்கும் என் சார்பாகவும் என் தந்தை அழகுகள் சார்பாகவும் இல்ல
தங்கையா
ஏய் மியூசிக்டா அழகு அவர் சார்வா
என்னை இந்த உலகமெல்லாம் தெரியப்படுத்திய அன்பு தம்பி எம் கே ஆர் அன்பாலயத்தின் நிறுவனரும் அன்பு தம்பி திரைப்பட நடிகர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் எனது அன்பு தம்பி யூடியூப் சேனல் காடமங்கலம் முருகன் அவர்கள் சார்பாகவும்.
யாரு?
ஆனா உண்மையிலேயே எனது தந்தை பேரும்போதும் பெற்றவர் தமிழ்நாட்டில் எல்லாத்துக்கும் தெரியும்.
உண்மையிலேயே
சீரியஸா பேசிருக்கா, டென்ஷன் பண்ணாதீங்க.
ஏன்டா ஊம்பு ஊம்புன்ற? ஒன்னே தான் பெருமையா பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த தமிழ்நாட்டு அளவுல எனது தனும் என்னை உலகமெல்லாம்
எந்திரிக்கிறதுக்கு கிருப விட்டு முடியலா. அடே அந்த சட்டியில கண்ணு கண்ணா ஓட்டியா இருக்கு. அண்ணே வேற சட்டியை போட்டு வாங்க. டவுசரோட சேர்த்துனா. ஆனா நல்ல வேலைடா.
நீ ஆசை நிறைவேற்றிட்டடா, எப்படியாவது பார்த்து புரியுமா?
ஏங்க ஏங்க கேபிள் ஒயர் வெளியில தெரிஞ்சு விட்டு
ஏண்டா ரெண்டு டிராக்டர் வச்சிருக்க, என் கூட நல்லா சம்பளம் தர்றேன், ஒரு நல்ல சட்டியை பிரட்டி போட்டாங்கடா.
இல்ல சொல்லிக்கிற குறைய என்னை இந்த உலகமெல்லாம் தெரியப்பட்டிய அன்பு தம்பி. நீ உலகம் தெரியப்படுத்திய அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள்.
மாமா மாமா
சுருக்கு போயிட்டு கட்டுனே.
அது இல்லடா, கழட்டி வச்சு வந்துட்டேன் அப்பயே சொன்னடா.
ஹலோ, கேபிள் ஒயர் வெளியில தொங்குது.
அது வந்து நீ எதுடா தொங்குன்னு பாத்துக்கிட்டே தெரியுவ.
ஏங்க நீங்க பொம்மை சட்டி தானே?
யார் யார் என்ன சட்டி போறான்னு பாத்துட்டு
பொம்மை தட்டு இல்லடா, நீ பிளேன் தட்டுதே.
முண்டை.
ஏய், அப்ப அதே அங்க எட்டி எட்டி பாருங்க. உண்மையிலேயே மருதங்குடி அப்படின்றது இந்த உலகம் பூரா தமிழர்கள் நிறைய இருக்காங்க, மருதங்குடியை தெரியும். அதே மாதிரி மருதங்குடி கம்பள பட்டாளம்னா எம் சி அழகு பெரியப்பா அவர் தெரியும். அதுக்கப்புறம் இந்த ஊரை பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறாரு அன்பு அண்ணே. இன்னைக்கு எத்தனையோ ரசிகர் உள்ளங்கள் போன் அடிச்சு அந்த பேசினாலும் மருதமணி என்ன செய்கிறார், நல்லா இருக்காரான்னு கேட்பாங்க. வாழ்த்துக்கள் அண்ணா. அது காரணம் இந்த மண்ணுடைய மகிமை தான், வேற யாரும் மகிமை இல்லை.
மண்ணோட மகிமை, அந்த மருதுடைய ஐயனார் மகிமை.
நன்றி அண்ணா, நன்றி.
அந்த மருதுடைய ஐயனார் என்னை உலகமெல்லாம் தெரியப்படுத்தினார். இந்த மருதுடைய ஐயனாரை உலகமெல்லாம் தெரியப்படுத்தினார் தம்பி ராதாகிருஷ்ணன். எந்த மேடையிலையும் மருதுடைய ஐயனாரை கூப்பிடாம இல்ல. அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார்களுக்கும் இன்னும் நீடோடி வாழ்வதற்கு அந்த ஐயா வாழ்த்து தெரிவிக்கணும். இருந்தாலும் என்னை பெருமைப்படுத்திய அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும், எனக்கு கம்பெனி கொடுக்காத ஜெயபிரியா அவர்கள் சார்பாகவும்
இங்க போயிட்டு அங்க காரியா விட்டு பெண்டுக்கு போயிட்டானே.
நன்றி.
கடலை கொள்ளே ஓரத்திலே.